உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நகை வாங்காதீங்க, நகையை இப்படி வாங்காதீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நகைக்கடைக்காரர்கள்லாம் வந்து இந்த மாதிரி மோசடி பண்ணுவாங்க, கவனமாக இருங்க, நூறு பொய்யை சொல்லுவாங்க, அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, மிகப்பெரிய நகைக்கடைக்கார ஓனரே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நகை கிடுகிடு கிடுகிடுன்னு ரேட்டு கம்மியாக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் தான், சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து கோல்டு வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படின்றது கோல்டுக்கு நிகரானது. Supernova A I spoken English Course-இல் speaking, listening, mail drafting இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை ஒரு ஏஐ வச்சு உங்களுக்கு தமிழ்லேயே வந்து சொல்லித்தராங்க. ஏஐ கூட நீங்கள் கம்யூனிகேட் பண்ணும்போது ஷையே இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லை உங்களால் டெவலப் பண்ணிக்க முடியும். இப்படி டெவலப் பண்ணி நிறைய பேர் கார்ப்பரேட் கம்பெனியில் மீட்டிங் வந்து அவங்களே வந்து இங்கிலீஷில் பேசுறது, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஏஐ மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர் உங்களை மந்த்லி வந்து உங்களை மானிட்டர் பண்ணி உங்களுக்கு எல்லா ஃபீட்பேக்கும் வந்து கொடுப்பாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT அலுமினி Students-ஆல் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய contact detail pin to top line டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன், உடனடியாக அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக வந்து ஃபாரெக்ஸ் ஸ்கேம் பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் கோல்ட் காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நம்மக்கிட்ட கமெண்ட்லேயும் மெயிலையும் கேட்டுட்டு இருந்தது, இந்த gold rate வந்து மாறி மாறி போயிட்டு இருக்கே, அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் மிர்ச்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு பெரிய ஆக்டர் அவர் இன்டர்வியூ கொடுக்க வந்திருந்தார். வரும்போது நான் அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு ஸ்பெயினுக்கு வந்து மிர்ச்சியிலேருந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தது. அதை பற்றியும் சார்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அப்படி சும்மா பர்சனலாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஃபாரின்லாம் போனீங்கன்னா கையில் கோல்டெல்லாம் போட்டு போவீங்களா அப்படின்னு வந்து கேட்டார். சார் நான் அதெல்லாம் போட்டு போக மாட்டேன் சார், நார்மலாக நான் கோல்டுலாம் போட மாட்டேன் சார், அதுவும் ஃபாரின் போகும்போது எங்கேயாவது நம்ம தனியாக இருக்கும்போது யாராவது பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னா அதனால் நான் கண்டிப்பாக போட்டு போக மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லும்போது இந்த மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு தடவை ஃபாரின் வந்து போயிருந்தேன். ஸோ அது வந்து டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடின்னு சொன்னார் அப்போ பேசும்போது. ஸோ அப்படி ஃபாரின் போகும்போது என்னுடைய கார்டு லாக் ஆயிடுச்சு, எமர்ஜென்சியாக என்னால் ஒரு சில செலவுகளை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் பண்ண முடியல, என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பணம் அனுப்புனாலும் அந்த ஒரு அக்கௌண்ட் நம்பர் தான் இருந்தது, இப்படி நிறைய சிக்கல் இருந்தது. நான் அப்போ தனியாக வந்து இண்டிவிஜுவலாக போயிருக்கும் போது இப்படி பணப்பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டேன், கார்டு யூஸ் பண்ண முடியாத சிக்கலில் மாட்டிக்கிட்டதுனால அந்த டைமில் ஃபாரினில். ஸோ அப்போ வந்து என்னோடய கையில் இருந்த அந்த கோல்டு ரிங்கு தான் வந்து எனக்கு அந்த ரெண்டு நாள் சப்போர்ட்டிவாக இருந்தது. அப்போ தான் புரிஞ்சது நம்ம தமிழ்நாட்டில் பெரிய ஸ்டாரு, இங்கே பாரு support பண்ணுறதுக்கோ ஹெல்ப் பண்ணி இது பண்ணுறதுக்கோ கூட அங்கே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், அந்த கோல்டு தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக அவர் வந்து சொல்லியிருந்தார். ஜென்ரலாகவே இது வந்து இவருக்கு மட்டும் கிடையாது, ஜப்பானில் இந்த வேர்ல்டு வார்லாம் நடக்கும்போது அங்கேருந்து எஸ்கேப் ஆன மக்கள் வேறு நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அவங்க அவங்களுடைய முக்கியமான பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனதில் கோல்டும் மிக முக்கியமான பொருளாக இருந்தது.
ஸோ இந்த ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிட்டு கோல்டை பற்றி சொன்னால் தான் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அதுக்காக தான் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன். ஸோ இது அந்த வேர்ல்டு வார் டைமில் மட்டும் இல்லை, இப்போ அந்த பெரிய ஆக்டருக்கு மட்டும் கிடையாது, சைக்காலஜிக்கலாகவே மனிதன் முதல் முதல்ல கண்டுபிடிச்ச உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தான், தங்கம் தான், பொண்ணு தான். அது ஏன் அப்படி அந்த உலோகத்தை போய் கண்டுபிடிச்சான் அப்படின்னா, மனுஷன் மட்டும் இல்லை, குரங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்கான். பளபளப்பாக ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை அது இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்குமா. பறவைகளும் வந்து தன்னுடைய கூட்டில் அது பயனே இல்லைன்னா கூட பளபளப்பாக இருக்குன்னா அதை தூக்கிட்டு போகும். நீங்கள் காக்காலேருந்து நிறையா பறவைகள் வந்து இப்படி தூக்கிட்டு போகிறத வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ சைக்காலஜிக்கலாகவே பறவைகளுக்கும் குரங்குகளுக்கும் இந்த பளபளப்பான பொருட்கள் மீது ஒரு ஈர்ப்பு அப்படின்றது இருக்குது. அப்படித்தான் இந்த தங்கத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனுஷன் சைக்காலஜிக்கலாக ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பான். அப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் தங்கம் யூனிவர்சல் கரன்சி அப்படின்ற ஒரு நிலையை அடைந்ததுக்கப்புறம் அந்த ஈர்ப்பும் இருக்குது அவனுக்கு. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் தங்கத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ இல்லை ஒரு சில நேரங்களில் அடகு வைத்து அவனுடைய ஃபேமிலியை காப்பாற்றிருக்கோம், அவனுடைய பிஸ்னஸை காப்பாற்றிருக்கோம். இப்படி நிறைய சூழ்நிலைகளில் இந்த தங்கம் அப்படின்றது நிறைய பேருக்கு எஜுகேஷனே வந்து இந்த தாலி அடக வைத்து படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் கல்வி அப்படின்ற ஒரு நிலைக்கே வந்து இந்த தங்கம் வந்து ஒரு ஆதாரமாக வந்து விளங்கியிருக்கும். அப்படி யாருக்காவது நிறைய பேருக்கு விளங்கியிருந்ததுன்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தங்கத்தினுடைய ரேட்டு ஒரு டுவெண்ட்டி டூ கேரட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன்பதாயிரத்துக்கிட்ட போயிடுச்சு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் வந்து ஒரு ஐயாயிரம் சம்திங்னு இருந்தது. இப்படி கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்ச்சி அடைந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டீட்டெயில்டாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டினுடைய ரேட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அதனுடைய அந்த விலை உயர்வு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த அதிகமாகிறதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான காரணங்கள் நிறைய நாடுகள், இப்போ ரஷ்யாவை எடுத்துக்கோங்க, சீனாவாக எடுத்துக்கோங்க, துருக்கியை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து இந்த யூஎஸ் டாலர் அப்படின்றதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தது அப்படின்றத கொஞ்சம் மாற்றி அதுக்கு பதிலாக கோல்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்றத அதிகமாக்குனாங்க. இப்போ கூட சைனாவில் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கெலாம் வந்து இஷ்யூஸ் வரும்போது நீங்கள் எத்தனை சதவீதம் உங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உலக நாடுகள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியே வந்து எல்லா நாடுகளும் என்ன பண்ணாங்கன்னா கோல்டு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா இதனுடைய அளவு அதிகமானது. ஸோ சப்ளை அப்படின்றது கம்மியாக இருக்கும்போது டிமாண்ட் அப்படின்றது அதிகமாக இருக்கும்போது அதனுடைய விலை வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஏற ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக உக்ரைன் வாரிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் யூஎஸ் டாலரினுடைய வேல்யூ இறங்குச்சு.
அதாவது இந்திய ரூபாயின் மதிப்புக்கு நிகராக யூஎஸ் டாலர் வந்து ஒரு எழுபது ரூபான்னு இருந்தது, இன்றைக்கி எண்பத்தேழு ரூபாய் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்படி யூஎஸ் டாலரினுடைய வீழ்ச்சி, ஷேர் மார்க்கெட் வீழ்ச்சி, இப்படி நிறைய காரணங்களின் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா இந்த கோல்டினுடைய ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஷேர் மார்க்கெட்லாம் வந்து டவுன் ஆச்சு அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் சேஃபாக இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கோல்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டில் போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி பல ரீசனின் காரணமாக கோல்டோட ரேட்டு வந்து உச்சம் தொட்டது. Gold rate வந்து ஏன் ஏறிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்தோம். Gold rate இறங்க போகுது, அதுவும் கிடுகிடுன்னு இறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு விஷயம் வைரலாக சுத்துச்சே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு லெவலில் ஜான் மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆலோசகர், அவர் என்ன சொன்னார்னா நெக்ஸ்ட் சில ஆண்டுகளில் கோல்டோட ரேட்டு முப்பத்தெட்டு சதவீதம் கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லி விட்டாப்ல. அவர் சொன்னது வந்து பயங்கரமாக வைரலாக வந்து பற்றிக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய எக்ஸ்பர்ட் அவங்கக்கிட்ட ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா முப்பத்தெட்டு சதவீதம்லாம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன், டாலர் வேல்யூ, ட்ரம்ப் எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள், ஸோ இது எல்லாத்தையும் சுற்றி வச்சு பார்க்கும்போது ரேட்டு முப்பத்தெட்டு சதவீதம்லாம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஒரு தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆயிரும் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் வருஷத்தில். அப்படி இருக்கும்போது Gold rate அப்படின்றது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர முப்பத்தெட்டு சதவீதம்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பேசி முடிக்கும் போது அவங்க சொன்னது, இது ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், இதை பார்த்துட்டு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஆலோசகரை அணுகி அவங்கள்ட்ட கேட்டுட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன். ஸோ இது இன்ஃபர்மேஷன் தான், ஏன் வந்து திடீர்னு ரேட்டு கம்மியாக போகுது அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் வைரல் ஆச்சு. ட்ரம்ப் வந்து கடன் வந்து அதிகமாக இருக்குது அமெரிக்காவில், அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில நகையின் பங்குகளை, நகைகளை, கோல்டை வந்து நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் பயங்கரமாக சுத்துச்சு. இந்த ரெண்டு ரீசன்னால தான் கோல்டோட ரேட்டு பயங்கரமாக கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. ஆனால் அதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் வந்து ஓப்பனிங்கில் வந்து சொல்லியிருந்தோம், நகைக்கடைக்காரர்கள் என்ன மாதிரி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கு இப்போ முன்னாடியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆசாரின்னு ஒருத்தவர் வந்து இருப்பார். நம்ம என்ன பண்ணுவோம், கோல்டு எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அவர் இந்த டிசைனில் நகை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நகை பண்ணி தருவார். சேதாரத்தை நம்ம கையில் வந்து கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாமல் செய்கூலி அப்படின்ற ஒன்றை வந்து வாங்கிடுவார். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான நகைக்கடைகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சார்ஜஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதுலேயே முக்கியமாக வந்து மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை தான் வந்து வைக்கிறாங்க. நிறைய கடைகளில் இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கோல்டுக்கு மேக்கிங் சார்ஜஸ் ஒரு இருபது சதவீதம் போட்டிங்கன்னா ஒன்று இருபதாயிரம். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டின்லாம் போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குற பொருளுக்கு நம்ம இருபத்தி மூவாயிரம் ரூபாய் கிட்டக்க நம்ம எக்ஸ்ட்ரா காசு வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதை பற்றி சொல்லும் போது ஒரு பெரிய நகைக்கடைக்கார ஓனரே, நீங்கள் கூட அந்த இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க, மில்லியனில் வியூஸ் போயிருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது நகைகளை சேதாரம்ன்றது ஜீரோ புள்ளி zero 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 one சதவீதம் தான் ஆகும். ஏன்னா நிறைய வந்து மிஷின்ஸில் வந்து பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து ஆசாரிகளும் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு சேதாரம்ன்றது இவ்வளோ தான், ஜீரோ புள்ளி zero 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 one சதவீதம் தான் ஆகும். அப்போ சேதாரன்ற பேச்சுக்கு நிறைய இடங்களில் வாய்ப்பு குறைவு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நகைக்கடைகளில் வந்து சொல்லுவாங்க, இது துபாய் டிசைன், அதனால தான் வந்து செய்கூலி அதிகம், இது கல்கத்தா டிசைன் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. நிறையா டிசைன் வந்து சுற்றி இந்த நெல்லூர் பக்கம், நம்ம த சென்னையை சுற்றியே நிறைய இடங்கள்ல டிசைனிங் நடக்கும். ஆனால் சொல்லும் போது அந்த மாதிரியான பொசிஷனிங் வந்து நிறைய கடைகளில் வந்து பண்ணுவாங்க. விற்கணும்னு சொல்லும் போது, செய்கூலின்னு சொல்லும் போது நூறு பொய்யை கூட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரே நகை ஒரே நகை ஒரு கடையில் செய்கூலி ஒரு அளவு இருக்குது அப்படின்னா, அதே நகை இன்னொரு கடையில் வேற ஒரு செய்கூலியாக இருக்கும். அப்போ நீங்கள் நிறைய கடைகளை விசாரித்து செய்கூலியை செக் பண்ணி வாங்குறது மட்டும்தான் நல்லது அப்படின்ற மாதிரி அந்த பெரிய நகைக்கடைக்கார ஓனரே வந்து சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பழக்கம் இருக்குது. நான் நகையை வாங்காதீங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எப்படி வாங்காதீங்கன்னு சொன்னேன்னா, எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல, எனக்கு இந்த மாடல் வந்து பழசாயிருச்சு, இது சின்னதாக வந்து உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் சொல்லி மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம நிறைய பேர் வந்து நகையை போய் மாற்றி வாங்குவோம். அப்படி வாங்காதீங்க. ஏன்னா அப்படி வாங்கும்போது பெரிய லாஸ் இருக்கும். எப்போ அன்னைக்கு வந்து நான் ரேட்டு கம்மிக்கு தானே வாங்கினேன், இப்போ ரேட்டு ஏறிடுச்சே அப்படின்னு சொன்னாலுமே கூட நீங்கள் விற்கும் போது ஒரு மூணு சதவீதம் ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியது இருக்கும், வாங்கும் போது ஒரு மூணு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு ஹிடன் சார்ஜஸும் பெரிய அமௌண்ட்டு. நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா பொருள்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு சதவீதம் மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது அப்படின்னா ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கிட்டக்க அந்த மேக்கிங் சார்ஜஸ்லேயே வந்து போயிடும். ஸோ அப்போ ரெண்டு லட்ச ரூபா பொருளை வாங்குறோம்னு நினச்சிட்டு ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கம்மியாக தான் வந்து வாங்குகிறோம். அப்படி இருக்கும்போது பெரிய லாஸ் ஏற்படும். அதனால இந்த ஃபாரினில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நகையை வாங்குறாங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றுற மாதிரி ஷூவை மாற்றுற மாதிரி போய் போய் மாற்றிட்டுலாம் வந்துட்டு இருக்க மாட்டாங்க, அதை அப்படியே வச்சுருவாங்க. ஒருவேளை அதை உடஞ்சிருச்சுனாலும் ஃப்யூச்சரில் அடகு வைக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம், புதுசாக நகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா விற்கிறதுக்கு பயன்படுத்திப்பாங்க ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு தேவைகள் வரும்போது. அப்படி இருக்கும்போது இந்தியா கல்ச்சரில் மட்டும்தான் நகையை வாங்குறவங்கள விட நகையை மாற்றுறவங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நகைகளை மாற்றி மாற்றி வாங்காதீங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்காதீங்க எப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக, அதனால உங்களுக்கு பெரிய லாஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நகையை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண போகிறீங்க. நீங்கள் வந்து நகை ஆபரணங்கள் வாங்கினா அந்த செய்கூலி பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்த்து வைக்க போகிறீங்க, நம்மக்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருந்தால் தானே நகை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு நகையை காசாக வாங்கி வைக்கிற பட்சத்தில் ஒரு ஒரு கிராம் காயினு ஒம்பதாயிரத்தி சம்திங் அப்படின்னா காசாக வாங்கி வைக்கும் போது ஜிஎஸ்டி அப்படின்றது மூணு சதவீதம் தான். அப்படிங்கும் போது நம்ம கோல்டு காயினாக சேர்த்து வைக்கும் போது அப்படி சேர்த்து வைக்கும்போது ஃப்யூச்சரில் நம்ம பசங்களுக்கோ யாருக்கோ கல்யாணத்தப்ப நகை வாங்கணும் அப்படின்னா இது இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும், ரேட்டும் ஏறும். அந்த டைமில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ்லேயும் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் வந்து பண்ண நகைகளை வந்து வாங்கிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த கோல்டு காயின் அப்படின்றது வந்து அடகு கடையில் ஏற்றுக்க மாட்டாங்களே, நான் வந்து ஒரு செயினை கீனு வாங்கி வச்சா எனக்கு திடீர்னு எமர்ஜென்சி வரும்போது அடகு கடையில் போய் வைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த கோல்டு காயினை பேங்க்கில் வந்து வாங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ப்ரைவேட் செக்டாரில் இந்த கோல்டு காயினை நம்மளால் அடகு வச்சு கடன் வாங்க முடியும், ஹிந்தியும் படிக்க வைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ரூட்டு சைடு போகலாம். எப்பா கோல்டு காயினு ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்து லட்சம் விற்கிதுப்பா, நான் எப்படிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏன்ட்ட அவ்வளோ காசுலாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களால் சில்வர்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்க முடியும். ஏன்னா சில்வர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ரெண்டாயிரத்தி இருபதில் அதோட ரேட்டு நாற்பது ரூபா இருந்திருக்கு. இன்றைக்கி சில்வரோட ரேட்டு நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தா நூற்றி பன்னெண்டு ரூபா ஒரு கிராம் நான் சொல்கிறது. ஸோ நாற்பது ரூபா ஒரு கிராம் விற்றது இன்றைக்கி நூற்றி பன்னெண்டு ரூபா ஒரு கிராம் விற்கிது அப்படின்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் கோல்டுக்கு ஈக்குவலாக சில்வரும் வந்து டபுளுக்கு மேலேயே வந்து ஆயிருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கிலோ சில்வர் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அரௌண்டு நாற்பதாயிரம் ரூபாய். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது அரௌண்டு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய். அப்போது நீங்கள் சில்வர் வாங்கி வச்சாலும் நெக்ஸ்ட் வரக்கூடிய காலங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரி யூசேஜுக்கு வந்து கோல்டு விட சில்வரினுடைய யூசேஜ் வந்து அதிகம். நீங்கள் வந்து இப்போ ஈவியெல்லாம் வரப்போகுது, அதனுடைய பேட்டரிஸ்லேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களுக்கு சில்வர் அப்படின்றது பயன்பட போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியே சில்வர்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. இதையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆலோசகர்கள்ட்ட கலந்து ஆலோசித்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். அது நான் அனலைஸ் பண்ண விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஓவரால் கோல்டை பற்றி நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.